ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமஹ. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 18வது அத்தியாயத்தில் 48வது ஸ்லோகம். சகஜம் கர்ம கௌந்தேய சதோஷமபி நத்யஜேத் சர்வாரம்பாஹி தோஷேன தூமேனாக்னிரிவாவிருதாः. சகஜம் கர்ம கௌந்தேய சதோஷமபி நத்யஜேத் சர்வாரம்பாஹி தோஷேன தூமேனாக்னிரிவாவிருதாः. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்லி கொடுக்குறார்? கௌந்தேய அப்படின்னு கூப்பிட்டுக்கிறார். கூப்பிட்டுட்டு சகஜம் கர்ம சதோஷமபி, தோஷமுடையதாயினும் குற்றமுடையதாயினும், சகஜம் கர்ம உடன் பிறந்த கர்மத்தை, சகஜம் அப்படின்னு சொன்னால் கூடவே வந்திருக்கு, நம்மளோட கூட நம்மளுக்கு சில கர்மாக்கள்லாம் வந்திருக்கு. ஒரு இது எத்தனை வார்த்தையும் பெருமாள் எதுக்கு இவனுக்கு சொல்லிகிட்டே இருக்கார்? அர்ஜுனனை கூப்பிட்டு இதை பண்ணணும் அதை பண்ணணும் இதெல்லாம் விடாத செய்யணும்னு கேட்டால், அர்ஜுனன் 1வது அத்தியாயத்துலேருந்து 1.25 மணி நேரத்துக்கு முன்னாடியிலேருந்து அப்பா நான் சண்டை போட மாட்டேன், எதிர் நிற்கிறது என்னோட தாத்தாவாக்கும் என்னோட குருவாக இருக்கும், எங்கள் மாமாலாம் எதிர்கட்சியில் நிற்கிறார், நான் வந்து இவாளை போய் அம்பால அடிக்க மாட்டேன், நான் சண்டை போடுறேன்னு தான் வந்தேன், வந்து பார்த்தா இவ எல்லாரும் நம்மளுக்கு தெரியப்பட்டவா, இவா உறவுக்காரன் வேற, எங்கள் தாத்தா அவர் அந்த தோள் மேலே ஏறி நன்னா விளையாடி இருக்கேன் நான், அவரை போய் அடிப்பேனா, நீ என்ன எனக்கு தப்பாக சொல்லித்தர, நான் சண்டையெல்லாம் போட மாட்டேன் அப்படின்னு ஆரம்பித்து தோள்பட்டையில் இருக்கிற காண்டிபத்தை கீழே வச்சான், தூக்கி கீழே போட்டான், தலையை கொஞ்சம் ஒத்த காலில் உட்காந்து ஒத்துண்டு கிருஷ்ணா நான் சண்டை போட மாட்டேன், என்னை விட்டுடு, எனக்கு ஒரே குழப்பமாக இருக்குன்னு ஆரம்பித்தவனு தான் பெருமாள் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா சொல்லி இப்படி கொண்டு வந்துருக்கார். ஆனால் நம்ம வந்து என்ன பண்ணியிருக்கோம், 9வது அத்தியாயத்துலேருந்து தான் பார்த்துன்னு வரோம். அதனால் இந்த 18 முடிஞ்ச உடனே மறுபடியும் கீழேந்து அவன் ஏன் பண்ண மாட்டேன்னா எதெல்லாம் நம்ம அவசியமாக செய்யணும் அப்படின்னு பெருமாள் சொல்கிறார் இல்லையா, அதை நம்ம தெரிஞ்சுட்டு வரலாம். அப்போது இங்கே என்ன சொல்கிற, சகஜம் கர்ம, அதாவது உடன் பிறந்த கர்மம். அர்ஜுனனுக்கு எது உடன் பிறந்த கர்மம்? அவன் ஒரு ராஜா, க்ஷத்ரியன். க்ஷத்ரியனுக்கு உடன் பிறந்த கர்மம் என்ன? கண்டிப்பாக சண்டை போடணும், ராஜ்யத்தை பரிபாலனம் பண்ணணும், ஜனங்களை ரட்சிக்கணும், பெரியவாளுக்கு ஓணுன்றதெல்லாம் செய்து கொடுக்கணும், அப்புறம் ஜனங்களுக்கு எந்த விதமான அசௌகரியம் வராமல் பார்த்துக்கணும், நாட்டில் தர்மத்தோட நிலைப்பாடு பரிபூர்ணமாக இருக்கணும். அதுக்கு யாரெல்லாம் குறுக்க நிற்கிறாளோ, அவள் கூட பிறந்தவாளாக இருந்தாலும், அப்போ தாத்தா பாட்டியாக இருந்தாலும், குருவாக இருந்தாலும் தவறான விஷயங்களை செய்கிறதானா அதுக்கு நீ தட்டி கேட்கறதுக்கு உனக்கு எல்லா உரிமையும் இருக்குது அப்படின்னு இந்த அர்ஜுனனுக்கு புரிய வைக்கிறதுக்கு தான் இந்த பெருமாள் இந்த 700 ஸ்லோகத்தை சொன்னார். இதில் நம்மளுக்கு தான் பெரிய அதிர்ஷ்டம். அர்ஜுனனுக்கு புரியாத மாதிரி நடித்தா போலியா, இல்லை நிஜமாக நன்னா புரிஞ்சுட்டு கேட்டா போலியா, எப்படி இருந்தா போலையும் எது போல இருந்தா போலும் நம்மளுக்கு இத்தனை பேருக்கு இவ்வளோ மண்ணும் கேட்டுட்டே இருக்கோம். அதில் புதுசு புதுசாக நம்மளுக்கு நிறைய விஷயங்கள் புரியறது. நம்மளுக்காக தான் சுவாமி என்ன பண்ணியிருக்கார், அர்ஜுனனை ஒரு வியாஜமாக வச்சு நம்மளுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கார். ஒன்று. அப்போ என்ன சொன்னார்? சகஜம் கர்ம, உடன் பிறந்த கர்மத்தை நத்யஜேத், ஒரு காலம் ஒருவன் விடக்கூடாது. சர்வாரம்பாக, ஆரம்பிக்கும் கர்மம் அனைத்தும் முதல்ல என்னமா இருக்கணும்? முதல்ல ஸ்லக்கிஷாக இருக்கும். தூமேன புகையினால், அக்னிவ நெருப்பு போல, தோஷேன குணதோஷத்தால் சூழப்பட்டுதல் என்றோ, ஆவருதாகி, ஆவருத்தம் என்று சொன்னால் ஒரு இத்தனை ஆவருத்தம் இருக்குது நம்ம ஊரில், நம்ம பிருத்திவியில் ஒன்று ஒன்றுத்துக்கும் 7 7 ஆவருத்தம் இருக்குது அப்படின்னு ஒரு பெரிய ஸ்லோகம் இருக்குது. அதை பற்றி நம்ம தனியாக பார்க்கலாம். அந்த ஆவருத்தம் என்று சொன்னால் சூழப்பட்டுள்ளது. இந்த பிருத்திவி எதனால் சூழப்பட்டுள்ளது? ஜலத்தினால சூழப்பட்டுள்ளது இல்லையா? இந்த உலகமே இத்தனை பெரிய கண்டங்கள்லாம் இருந்தாலும் பெரிய ஜலத்துக்கு நடுவில் தான் இந்த நம்ம எல்லாம் இந்த உலகமே மிதந்து கொண்டு இருக்குது இல்லையா? ஆவருத்தம், ஆவருத்தாகி அன்றோ அப்படின்னா என்ன அர்த்தம்? சூழப்பட்டுள்ளது அன்றோ. எதனால? புகை என்ன சொன்னால் நெருப்புனால இருக்கு. அதே மாதிரி தோஷம் இருக்குன்னு சொன்னால் குணதோஷத்தினால, தோஷேன அபி, எல்லாமே தோஷத்தினால தான் சூழப்பட்டுள்ளது. புகை என்று சொன்னால் நெருப்புனால சூழப்பட்டுள்ளது. குணதோஷம் என்று சொன்னால் குணத்தினால் தோஷேன ஆவருதாகி, எல்லாமே ஒரு தோஷத்தினாலே சூழப்பட்டுள்ளது. இதில் கூட போன ஸ்லோகத்தில் என்ன சொன்னார்? கில்பிஷம் ந ஆப்னோதி, நீ உனக்குன்னு இதுக்கு விதிக்கப்பட்ட கர்மாவை நீ செய்ய துவங்கினா அதனால ஒரு நாளும் கெடுதல் வராது. எப்போவுமே அவனவனுக்கு விதிக்கப்பட்ட கர்மாவை அவன் பசுபாலனம் பண்ணுறவன் பசுபாலனத்தை தொடர்ந்து செய்தால் அதனால எந்த குறைபாடும் வராது. அது மாதிரி வேத அத்தியனம் பண்ண வேண்டியவன் அத்தியனம் பண்ணணும்னு சொன்னால் கல்வியை சிறப்பாக கற்க வேண்டும் அப்படின்னா அந்த கல்வியை கற்பதற்கு எல்லா விதமான முயற்சிகளும் செய்யும் பொழுது அதில் எந்த விதமான குறைபாடும் வராது. ஒரு ராஜா இருக்கான், நிறைய தான தர்மங்கள் செய்யணும்னு சொன்னால் அந்த தர்மத்தை அவன் விடாமல் செய்யும் பொழுது அதனால் எந்த விதமான தீமையும் அவனை அண்டாது. அதனால் இது எல்லாமே. ஆனால் இங்கே இன்னொரு முக்கியமான விஷயம், முதல்ல ஒரு ரெண்டாவது அத்தியாயத்தில் அர்ஜுனன் என்ன சொன்னா, இதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன்பா, இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன்பா, எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்குன்னு சொன்னா எனது ஸ்ரேயோகா போக்திம் பைக்ஷமபி மபீக லோகே, இந்த லோகத்தில் எல்லாமே மாறு மாறி சொல்லின்னு இருக்கு அப்படின்னு அப்போ சொன்னதை பெருமாள் இங்கே தான் அது அப்படி இல்லை, அவனுக்கு விதிக்கப்பட்ட கர்மாவை அவன் விடாத செய்யணும், அதுதான் ஏற்புடையது அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். அது ஒன்று. அப்புறம் இதில் இன்னொரு ஒரு சாதாரண விஷயம் நம்ம இங்கே பகிர்ந்துக்கலாம். ஒரு நம்மாத்தில் பெருமாளுக்கு சமர்ப்பிக்கணும்னு வாங்குகிறோம், பழம் வாங்குகிறோம், வாழைப்பழம், கொய்யா பழம், என்ன பழம் நம்மளுக்கு சீசனில் கிடைக்குமோ, நம்மளுக்கு என்ன சக்தி இருக்கோ, எதா சக்தி என்ன வாங்க முடியுமோ அதுக்கு தகுந்த மாதிரி பழம் வாங்குகிறோம். அந்த பழத்தில் சில நேரத்தில் புழு இருக்குது.
அந்த புழு வந்து அது புழுக்கு தோஷமா பழத்துக்கு தோஷமா? அது அந்த மாதிரி கேள்வி கேட்டால் அது பழம் சரியில்லை, இது வேணால் புழு இருக்கிற பழம் இதை பெருமாளுக்கு சமர்ப்பிக்கக்கூடாதுன்னு நம்ம கொடுத்துடணுமே தவிர அந்த அதில் அந்த புழுக்கு அதில் ஒன்றும் தோஷம் இல்லை. இல்லை சில சமயத்தில் ஒரு விஷம் ரொம்ப புளிச்சு போச்சு, அதில் புழு வந்துடுத்து, அந்த விஷத்தில் இருக்கிற புழுவுக்கு தோஷமா? இல்லை, கிடையாது. விஷத்தில் தோன்றின புழுவுக்கு விஷம் தோஷம் இல்லாத யார்? அது என்ன பண்ணாது, விஷத்தில் விஷமாக இருக்குது, நிறைய புளிச்சு போச்சு, அதில் ஒரே புழு வந்துடுத்து அப்படின்னு சொன்னால் அந்த புழுவுக்கு அந்த விஷம் ஒரு விதமான தோஷத்தையும் செய்யாது. ஏன்னா அதுக்குள்ளேயே தான் அது இருக்குது. நம்ம அதை என்ன பண்ண போகிறோம், அப்படியே விசர்ஜனம் சாக்கடையில் சாய்ச்சி விட்டா அது போயிடும். அது பாட்டுக்கு அது அது அங்கே இருக்கிற ஜீவராசிகளுக்கு அதெல்லாம் எது உணவாக அமையுமோ அது அதை எடுத்து சாப்பிட்டுட்டு பயன்படுத்திக்கும். இப்போ விஷத்துக்குள்ளே இருக்கிற புழுவுக்கு அது விஷம் தோஷமில்லை என்பது போல ஒரு குற்றமுள்ள ஒரு கர்மமாக இருக்கணும். அவன் இன்னும் சொல்கிறான், சண்டை போடுறது ரொம்ப தப்பாக்கும், பெரியவாளெல்லாம் அடிக்கப்படாது, என்ன நீ கிருஷ்ணா இப்படியெல்லாம் சொல்லி கொடுக்குற அப்படின்னு சொல்கிறதுனால தான் தோஷமுள்ளதாயினும் அது இங்கே தோஷமற்றது. ஏனென்றால் உனக்கு சத்திரியனான ஒரு ராஜாவுக்கு விதிக்கப்பட்ட கர்மம் சண்டை செய்ய வேண்டும் நாட்டை காப்பாற்றுவதற்காக அப்படின்னு சொல்லறதுக்கு அடுத்த இன்னொரு 4-5 ஸ்லோகத்தில் அந்த வார்த்தையை சொல்ல போகிறார். அதனால தான் பெருமாள் இப்படி சொல்லிகிட்டே வரார். துளி துளியா is narrowing down. அவனுக்கு புரியற இடம் இருக்க அது பெருசாக ஆரம்பித்து சின்னதாக அப்படியே நேரோ டவுன் பண்ணிட்டு வரார். அடுத்த ஸ்லோகத்தில் பெருமாள் இன்னும் என்ன சொல்லி கொடுக்குறார் அப்படின்றத பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.